இந்திய அரசியலமைப்பின் Article 43A மற்றும் B என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். Article 43 ஏவின் படி, workers, தொழிலாளர்களும் ஒரு நிறுவனத்தின் மேலாண்மை மற்றும் முடிவெடுப்பில் பங்கேற்க வேண்டும். அதாவது தொழிலாளர்கள் அவர்கள் வேலை செய்யும் நிறுவனங்களில் அவர்கள் செயல்கள், management, அதாவது மேலாண்மையிலும் இருக்க வேண்டும். இதன் முக்கிய அம்சங்கள்: நிறுவன மேலாண்மை செயல்களில் தொழிலாளர்கள் பங்கேற்பது. வேலைநிறுத்தம், சம்பளம், வேலை நேரம் போன்ற விஷயங்களில் அவர்கள் கருத்து பெறப்படும். இது தொழிலாளர் நலத்தையும் தொழில் பாதுகாப்பையும் மேம்படுத்தும். உதாரணம், ஒரு பெரிய தொழிற்சாலையில் தொழிலாளர் சங்க உறுப்பினர்கள் மேலாண்மை குழுவின் உறுப்பினர்களாக செயல்படுகிறார்கள். Article 43 B படி, மத்திய மற்றும் மாநில அரசுகள் உருவாக்கப்பட்ட கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ், கூட்டுறவு சங்கங்களை பாதுகாக்கவும், ஊக்குவிக்கவும், சுயாட்சியுடன் இயங்கச் செய்யவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதன் முக்கிய அம்சங்கள்: கூட்டுறவு சங்கங்கள், கோஆபரேட்டிவ்ஸ் என்பது விவசாயிகள் கூட்டமாக சேர்ந்து பொருள் வாங்குவது, பால் உற்பத்தி சங்கம் போன்றவை. அவற்றை தன்னாட்சி, நேர்மையான தேர்தல் மற்றும் சாதகமான சட்டம் மூலமாக பாதுகாக்க வேண்டும். உதாரணம், ஒரு கிராமத்தில் உள்ள பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம் Article 43 பியின் அடிப்படையில் மாநில அரசு மூலம் சட்டமயமாக்கப்பட்டு தன்னாட்சி முறையில் இயங்குகிறது.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.